இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சி, வன்முறை கட்சி என்றெல்லாம் வசைபாடுகிறார்கள். அதிலும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சியை ஜாதி வெறி பிடித்த கட்சி, ஜாதி பித்து கொண்ட கட்சி, காதலுக்கு எதிரான கட்சி என்றெல்லாம் கொக்கரித்துக் கொண்டே இருப்பார். இன்னும் ஒருபடி மேலே போய் திருமாவளவனும் திமுகவும் பேசும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசும். பாட்டாளி மக்கள் கட்சி தலித் சமூகத்திற்கு எதிரான கட்சி, பறையர் சமூகத்திற்கு எதிரான கட்சி, பறையர் சமூகத்தோடு மோதல் போக்கை கடைபிடிக்கின்ற கட்சி, பறையர் சமூகத்துக்கு எதிராக வன்முறையை கிளப்புகின்ற கட்சி என்றெல்லாம் குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருக்கிறார்கள். மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலய விவகாரத்தில் வள்ளுவர் கோட்டத்திலே போய் திருமாவளவனும் அவருடைய கூட்டணி கட்சிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பசும்பொன் பாண்டியன் போன்றவர்களும் வன்னியர் சமூகத்திற்கு எதிராக கொக்கரித்தார்கள். அவர்கள்தான் ஜாதி வெறியோடு பேசினார்கள், திருமாவளவன் உள்ளிட்டவர்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி வெறி கட்சி என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு திருமாவளவனும் அவரோடு இருக்கின்ற திமுகவும் திருமாவளவனோடு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வன்மத்தையே எப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த ஈன பிறவிகளும் இழி பிறவிகளும் இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறார்கள். எப்படி என்று கேட்போமேயானால், இந்த மாதம் ஐந்தாம் தேதி படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங், சென்னையிலே அவர் புதிதாக கட்டி கொண்டிருக்கின்ற வீட்டின் முன்னாலேயே அவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த மாதம் ஐந்தாம் தேதி பட்டப்பகலில் மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கின்ற பகுதியில் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்தார்கள். அவர் தலித் சமூகத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர். தலித் சமூகத்தின் உரிமைகளை மீட்பதற்காக தொடர்ந்து அரசியல் களத்தில் செயல்பட்டுக் கொண்டிருந்தவர். பட்டதாரி. தலித் சமூகத்திற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருந்தவரை ஒரு கும்பல் கொலை செய்கிறது. கொலை செய்தது மாத்திரமல்ல, பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கை ஒரு நிழல் உலக தாதாவை போல இன்றைக்கு ஊடகங்கள் சித்தரித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு மாஃபியா கும்பலின் தலைவனைப் போல இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங்கை ஊடகங்கள் சித்தரித்துக் கொண்டு ஆம்ஸ்ட்ராங்கிற்கு எதிரான ஒரு நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தலித் சமூகத்திற்கு எதிரான போக்குகள் இல்லையா?
ஊடகங்களே ஒரு தலித் சமூக தலைவரை ஒரு பெரிய ரவுடியைப் போல, பேட்டை பிஸ்தாவை போல ஒரு தோற்றத்தை ஊடகங்கள் சித்தரிக்கிறது. அப்படித்தான் ஊடகங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறது. பல ரவுடி கும்பல்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் மோதல் இருந்ததை போலத்தான் ஊடகங்கள் இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிறார்கள். தலித் சமூக தலைவரை பேட்டை பிஸ்தாவை போல, ரவுடியை போல ஊடகங்கள் சித்தரித்துக் கொண்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஆளுகின்ற திமுக கட்சியை சார்ந்தவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, அண்ணா திமுகவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இவற்றை பற்றியெல்லாம் திருமாவளவன் பேச மறுக்கிறார். திமுகவுக்கு எதிராக கொக்கரிக்க வேண்டிய திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியை பொருந்தா கூட்டணி என்று பேசிக் கொண்டிருக்கின்ற திருமாவளவன் போன்றவர்கள், இவரும் திமுகவும் காங்கிரசும் வைத்திருக்கின்ற கூட்டணி மட்டும் பொருந்தும் கூட்டணியா என்பதை பற்றியெல்லாம் இவர்கள் பேசுவதற்கு தயாராக இல்லை. அதே நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் திமுகவை சார்ந்த சிலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அண்ணா திமுகவை சார்ந்தவர்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெரிய கூட்டமே சதி செய்திருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய அரசியல் படுகொலை. தலித் சமூக மக்களுக்காக போராடிய ஒரு தலைவரை பட்ட பகலில் வெட்டி கொன்றது எந்த விதத்தில் நியாயம்? அந்த அளவிற்கு தமிழகத்திலே இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சாய்க்கப்பட்டு விட்டது என்று திமுக அரசுக்கு எதிராக, தலித் சமூக தலைவருக்கு ஆதரவாக, இன்னும் சொல்ல போனால் தலித் சமூகத்திற்கு ஆதரவாக பேசுவதற்கு திருமாவளவனுக்கு இன்றைக்கு நாய் அளவில்லை, பேச முடியவில்லை. அந்த அளவிற்கு அறிவாலயத்தின் அடிமையாகிவிட்ட திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக கொக்கரிக்க வேண்டும், மேல்பாதி திரௌபதி அம்மன் ஆலய விவகாரத்தில் வன்னிய சமூகத்திற்கு எதிராக பேசுவதற்கு வாய் வருகிறது, பேசுவதற்கு நாய் எழுகிறது, வள்ளுவர் கோட்டத்திலே வக்கணையாக பேச தெரிகிறது. ஆனால் ஒரு தலித் சமூக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு எதிராக ஏன் திருமாவளவன் கொக்கரிக்கவில்லை? ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடப்பதற்கு முன்பே ஏன் உளவுத்துறை அதை தடுத்து நிறுத்தவில்லை என்றெல்லாம் திமுகவுக்கு எதிராக பேச தகுதி இல்லாத, தலித் சமூகத்திற்கு போராடுவதற்காக எந்த திறமையும் இல்லாத திருமாவளவன் பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து ஜாதி கட்சி என்று சொல்வதற்கு இனி எந்த தகுதியும் இல்லை, அருகதையும் இல்லை, யோக்கியதையும் இல்லை என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.